பயமாக இருக்குது. ஒரு ஆயிரத்தி அறுநூறுக்கு மேலே மிஷினரிஸ். என் ஊரில் இருபது பேரை வச்சுன்னு என்னால் பிழைக்க முடியல. என்கிட்ட எண்பது குருக்கள் பிழைக்க முடியல. அப்பா, இது ஒரு பெரிய challenge for the main line churches. இந்த நற்செய்தி பணிக்கு மெயின் லைன் சர்ச்சஸ் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். மிக சிறப்புக்குரியது. நற்செய்தியை நாம் கண்டிப்பாக சொல்வதை நிறுத்தி செயல்பட வேண்டும். ரொம்ப முக்கியமானது. எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க, இங்கே இருக்கிற எல்லா பேராயர்களும் சொல்லுவாங்க, இந்தியாவை என்ன சொல்கிறீங்க? இந்தியாவை நான் சொல்கிறது கொஞ்சம் இடக்கமாக இருக்கும், உங்களுக்கு பிடிக்காது, ஆனால் சொல்கிறது தான் என் வேலை. இந்தியாவை இயேசுவுக்கு சொந்தமாக்க தேவையில்லை. கஷ்டமாக இருக்குல்ல? ஆமாம் தானே? இந்தியாவில் இயேசுவை வாழ்ந்து காட்டுவோம். வாழ்ந்து காட்டுங்க பாருங்க, எல்லாம் வந்துடுறான். நம்ம ஒன்றும் சொந்தமாக்க தேவையில்லை. அந்த பணியை செய்தவர் தான் Bishop ezra sargunam ஐயா அவர்கள்.